அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகிய குழைத்த மாவிற்கு உப்பில்லை என்றாலும் அல்லாஹுவை அடையுங்கள் உங்களுடைய செருப்பின் வாரந்தாலும் வந்தாலும் கேளுங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே சார்ந்து வாழுங்கள் அது உங்களை என்றும் உங்களை நிராசை அடைய செய்யாது மனிதர்களை சார்ந்து வாழ்பவர்கள் எப்போதும் நிராசை அடைந்து கொண்டே இருப்பார்கள் ஏனென்றால் மனிதர்களால் மனிதனுக்கு முழுமையை கொடுத்து திருப்தியை கொடுக்க முடியாது படைத்த ஒருவன்தான் மனிதர்களுடைய தேவையில் அவர்களை திருப்தி அடைய செய்ய முடியும் உங்களுடைய தேவையில் நீங்கள் திருப்தி அடைய வேண்டுமென்றால் அல்லாஹோவை அழையுங்கள் அல்லாஹோய் நம்பிக்கையோடு அழைத்தால் என் அடியார்கள் என் இறைவன் எங்கே இருக்கிறான் எங்களுடைய அழைப்பிற்கெல்லாம் அவன் பதில் கொடுப்பானா இதா ச அல க ஐ பாதி அண்ணி என்னைப் பற்றி நம்பிய உங்கள் கேட்டால் சொல்லுங்கள் அந்த மனிதர்கள் அவர்களுக்கு அருகாமையில் இருப்பதை விட அவர்களை படைத்த அல்லாஹுவாகிய நான் ஃப கரீப் அவனுக்கு அருகாமையில் இருக்கிறேன் உஜி புத்த அழ்வத தைதா அவர்கள் என்னை அழைக்கும் காலமெல்லாம் என்னை அழைத்தால் அவர்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுப்பேன்